வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். விரைவில் ஈரானுடன் புதிய ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் ரஷ்யா. எதிர்காலத்தில் ஈரானுடன் விரிவான ஒத்துழைப்புக்கான புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மொஸ்கோ எதிர்பார்க்கிறது என ரஷ்யாவின் துணை வெளியுறவு மந்திரி ஆண்ட்ரே ருடென்கோ தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் மிக விரைவில் கையொப்பமிடும் என தாங்கள் எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவும் ஈரானும் இரண்டாயிரத்து ஒன்றில் இருபது ஆண்டு கால மூலோபாய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. உக்ரைனுக்கான அமெரிக்க ராணுவ உதவி நிறுத்தப்படும், ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் உக்ரைன் சமாதான பேச்சுவார்த்தையில் நுழைந்தால் மட்டுமே அதிக அமெரிக்க ஆயுதங்களை பெற முடியும் என்று டொனால்டு ட்ரம்பின் இரண்டு முக்கிய ஆலோசகர்கள் உக்ரைனில் ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தை அவரிடம் வழங்கியுள்ளனர். பேச்சுவார்த்தை நடத்த மறுத்தால் உக்ரைனுக்கு அமெரிக்க ஆதரவை அதிகரிக்கும் என்று மொஸ்கோவை அமெரிக்கா எச்சரிக்கும் என ட்ரம்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களில் ஒருவரான ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் கீத் கெல்லாக் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். ரஷ்யாவுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, புட்டினுக்கு காத்திருக்கும் அச்சுறுத்தல். ரஷ்யாவில் தீவிர இஸ்லாமியவாதம் மீண்டும் தலை தூக்குகிறது என வடக்கு காகசஸ் பிராந்தியத்திற்கு சென்று திரும்பிய முன்னாள் கிரெம்ளின் ஆலோசகர் செர்ஜி மார்கோவ் எச்சரித்துள்ளார். ரஷ்யாவில் தேவாலயங்களை குறிவைத்து நேற்று பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் பாதிரியார், போலீசார் உள்பட இருபது பேர் பலியாகினர். நாடு முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து முக்கிய பகுதிகளில் ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டு உள்ளனர். இதற்கிடையே தாக்குதல் சம்பவத்துக்கு அதிபர் விளாடிமிர் புட்டின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் மூன்று நாட்கள் துக்க தினமாக அனுசரிக்கப்படும் எனவும் அவர் கூறினார். இங்கிலாந்து சிறையிலிருந்து ஜூலியன் அசாஞ்சே விடுதலை. இங்கிலாந்து சிறையிலிருந்து ஜூலியன் அசாஞ்சே இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க ராணுவ ரகசிய ஆவணங்களை விக்கிலீக்ஸ் வெளியிட்ட குற்றத்தை ஒப்புக்கொள்வதாக ஜூலியன் அசாஞ்சே தெரிவித்தார். இந்த வழக்கு தொடர்பாக அமெரிக்காவில் ஆஜராகவும் ஒப்புக்கொண்டார். அமெரிக்காவின் மெரினா தீவில் உள்ள கோர்ட்டில் நாளை ஆஜராக உள்ளார். பிரான்சில் வட்வரியில் மோசடி, பொது நிதி அதிகாரி கைது. வட்வரியில் மூன்று லட்சம் யூரோக்கள் வரை மோசடியில் ஈடுபட்ட அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய ஊழல் மற்றும் நிதி மோசடி போன்றவற்றை கண்காணிக்கும் அலுவலகம் கடந்த ஆறு மாதங்களாக மேற்கொண்ட விசாரணைகளில் இது தெரிய வந்துள்ளது. குறித்த அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இத்தாலி புளோரன்ஸ் நகரின் முதல் பெண் மேயர் நியமனம். இத்தாலியின் புளோரன்ஸ் நகரம் அதன் முதல் பெண் மேயரான சாரா ஃபுனாரோ தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மத்திய இடது ஜனநாயக கட்சியின் உள்ளூர் கவுன்சிலர் அவரது கட்சி அறுபது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளுடன் நகரத்தின் கட்டுப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டது.
வடக்கு மசிடோனியா பாராளுமன்றம் புதிய தேசியவாத ஆதிக்க அரசாங்கத்துக்கு ஒப்புதல். வடக்கு மசிடோனியாவின் சட்டம் இயற்றுபவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பிரதம மந்திரி கிறிஸ்டிஜான் மிகோஸ்கியின் புதிய தேசியவாத மேலாதிக்க அரசாங்கத்துக்கு ஒப்புதல் அளித்தனர். அதன் கட்சி மே மாதம் நடந்த பொதுத் தேர்தலில் ஐரோப்பிய ஒன்றிய ஒருங்கிணைப்பில் வெற்றி பெற்றது. கிரேட் தீவில் ஜெர்மன் சுற்றுலா பயணி உயிரிழப்பு. கிரேட் தீவில் ஒரு ஜெர்மன் மலையேறுபவர் உயிரிழந்துள்ளார் என்பதை தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. அந்த நபர் ஞாயிற்றுக்கிழமை காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டு தீவின் தெற்கில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கு அருகே கண்டுபிடிக்கப்பட்டதாக தீயணைப்புத்துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தொலைக்காட்சி தொகுப்பாளர் மைக்கேல் மோஸ்லி இறந்ததை தொடர்ந்து கிரீட் மற்றும் பிற பிரபலமான கிரேக்க தீவு இடங்களுக்கு வெளிநாட்டு பார்வையாளர்கள் மத்தியில் இந்த மாதம் பதிவான ஆறாவது மரணம் இதுவாகும். புதிய ஐரோப்பிய ஒன்றிய சட்டங்களை மீறுவதாக ஆப்பிள் மீது குற்றச்சாட்டு. சிறிய நிறுவனங்களை போட்டியிட அனுமதிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட புதிய ஐரோப்பிய ஒன்றிய சட்டங்களை ஆப்பிள் நிறுவனம் மீறுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆப்பிள் ஐரோப்பிய ஒன்றிய விதிகளை மீறுவதாக பிரசல்ஸ் குற்றம் சாட்டுகிறது. நீண்ட காலமாக ஆப்பிள் புதுமையான நிறுவனங்களை பிழிந்து வருகிறது. நுகர்வோருக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் தேர்வுகளை மறுக்கிறது என எக்ஸில் டிஜிட்டல் சந்தைகளுக்கு பொறுப்பான ஐரோப்பிய ஆணையர் தியரி பிரிட்டன் கூறியுள்ளார்.